எல்லாரும் கரகோஷத்தை எழுப்புங்கள். குழந்தைகளை உற்சாகப்படுத்துங்கள். கரகோஷத்தை எழுப்புங்கள். நம்பர் 7 முகேஷ் அவுட், வெளியே வாங்க.
வெறி உச்சத்தில் அடித்தான் தீர்க்கும் இது சொல்லாம கொள்ள.
நம்பர் 6 பாச்சானா அவுட், வெளியே வாங்க. ஓடு, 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 ஓடு.
தன்னால கலங்கும் எவன் பின்னாலும் நிக்காத வீரத்தானே என்னாலும் நம்புமி வணங்கும்.
தனித்தனியா, தனித்தனியா, தனியா. ஓடு, ஓடு.
குதிரை கட்டு வாசத்தை கேட்கும் வெறி உச்சத்தில் அடித்தான்.
கோல்டன். இல்லைங்க. நம்பர் 8 பாப்பா, பாப்பா வெளியே வந்துருமா. ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறீங்க. எல்லாம், எல்லாம் கை தட்டுங்க. பலத்த கரகோஷங்கள், பலத்த கரகோஷங்கள், பலத்த கரகோஷங்கள். ஓடுறா மாப்ள, ஓடுறா மாப்ள, ஓடு, ஓடு. தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. கோல்டன். மாப்பிள்ளைக்கு லக்கி நம்பரா 5, 4ஆம் நம்பர் தான் நின்றுருக்காங்க. ஓடு, ஓடு, ஓடு மாப்பிள்ளை, ஓடுறா மாப்பிள்ளை, ஓடு, ஓடு, ஓடு. போண்ணா, போண்ணா. ஓடு. ஓடு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை பிடிங்கப்பா ஃபர்ஸ்ட். மாப்பிள்ளை ஓடிட்டே இருக்கிறாரு நிக்காம. நம்பர் 1 மாப்பிள்ளை தப்பிச்சுட்டான். ஓடுறா மாப்பிள்ளை, ஓடுறா, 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 ஓடுறா. தள்ளி, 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 ஓடுறா மாப்பிள்ளை. எல்லாரும், எல்லாரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். ஏய், எல்லாரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். குட்டீஸ் ரெண்டு பேர் அருமையா விளையாண்டு இருக்கிறாங்க. 1, 2, 3, 4, 5. 4, 5 அங்க. ஓடு, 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 ஓடு. ஓடுறா மாப்பிள்ளை, ஓடுறா, ஓடுறா, ஓடுறா மாப்பிள்ளை, ஓடுறா, ஓடுறா. நில்லு, நில்லு மாப்பிள்ளை, நில்லு. நம்பர் 8 பா, இல்ல, அது 7ஆம் நம்பர். ஓடுமா, ஓடுமா தங்கம், ஓடுமா. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு வழி விட்டு நில்லு. மாப்பிள்ளைக்கு வழி விட்டு நில்லு. தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. மாப்பிள்ளை, நில்றா மாப்பிள்ளை, நீ விட்டா ஓடிட்டே இருப்ப. கோல்டன் மாப்பிள்ளை ரன்னிங்ல பிரேக் நிக்கலன்னு நினைக்கிறேன்.
நம்பர் 2.
நம்பர் 2 இங்க யாரும் இல்ல. வா, போட்டுடு, போட்டுடு.
இவனா ஆத்திரமா என் வீட்டு
ஓடு, ஓடு. ஏ, பாஸ், கை தட்டுங்கடா. கரகோஷத்தை எழுப்புங்கடா. எல்லாரும், எல்லாரும், மாப்பிள்ளை, ஓடுறா, ரெண்டு, மூணா? ரெண்டா, மூணா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஐயையோ, நம்ம குட்டி மாப்பிள்ளை லக் இருக்குடா. மாப்பிள்ளை பிரைஸ தட்ட போறாரு. ஓடுறா மாப்பிள்ளை, ஓடுறா, ஓடுறா, ஓடுறா. எல்லாரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். எல்லாரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள். ஐயோ, டேய், குட்டி. ஐயோ, என் மாப்பிள்ளை ஜெயிச்சுட்டாங்க. ஓடுன மாதிரியே ஜெயிச்சுட்டானே.
இன்றிலிருந்து குருவாயூரப்ப நகர்ல குட்டி மாப்பிள்ளை என்று இவன் அழைக்கப்படும்.
ஏய், மாப்பிள்ளை வின்னு.
இன்று முதல் மாப்பிள்ளையை குட்டி மாப்பிள்ளை என்று தெருவோடு அன்போடு அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ளை வின் பண்ணிட்டான். ஏய், அடுத்ததாக.